நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு, மக்களுக்கான ஏடு.
இப்படி அலைகழிக்கும்
செய்ய கடலூர் பெரியார் அரசு கலைக் கல்லூரியின் ஆதிதிராவிடர் நலத்துறை விடுதியில் 88ற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இவர்களுக்கு உணவு உரிய நேரத்தில் வழங்கப்படாமல் இருக்கிறது. விடுதி காப்பாளர் முறையாக விடுதிக்கு வருவதில்லை. ஒரு சமையல்காரர் மட்டுமே உள்ளார். அவரும் நேரத்திற்கு வந்து உணவு வழங்காமல் இருப்பதால் மாணவர்கள் கல்லூரி தேர்வு காலத்திலும் உணவு இல்லாமல் பட்டினியாக கல்லூரிக்கு செல்கின்றனர். இந்த அவல நிலையை பலமுறை ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலரிடம் புகார் அளித்தும் இதுவரைக்கும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உடனடியாக நடவடிக்கை எடுத்து உரிய நேரத்தில் மாணவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். புதியதாக செயலாளர் நியமனம் செய்ய வேண்டும். போதக காப்பாளர் விடுதியில் தங்க வேண்டும். விடுதி பாதுகாவலர்களை நியமிக்க வேண்டும். முதலாமாண்டு மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இங்கு கிடப்பில்.